ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்க. இன்னைக்கு தேதி வந்துட்டு 28/11/2025. இன்னைக்கு மார்க்கெட்டில் நான் என்ன பார்த்தேன் அப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்களாம் என்ன பார்த்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு மார்க்கெட்டில் நிஃப்டி வந்துட்டு ஒரு flat opening. Index ratio shortage, Nifty, bank Nifty, Sensex இந்த மூணையும் நம்ம ஈவன் பண்ணி பார்க்குறது தான் இண்டெக்ஸ் ரேஷியோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நமக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ முரண்பாடு இருந்தது. அதே போல் கான்ட்ரிபியூஷன் டு இண்டெக்ஸ் நம்ம எப்பவும் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம தலைவன் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார்? ரிலையன்ஸ். அப்போ மார்க்கெட் வந்துட்டு பெருசாக டவுன் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு கம்மி. ஆனால் பேங்க் நிஃப்டி வந்து நெகட்டிவாக இருந்தனால ஒரு முரண்பாடு இருந்தது. ஆனால் இன்னைக்கு கடைசியில் மார்க்கெட் எல்லாமே கிளியர் அவுட் பண்ணிட்டாங்க. மார்க்கெட்டில் இன்னைக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட் நம்ம பார்ப்போம். அதில் வந்துட்டு 26,200 புட்டும் 26,300 காலும் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டோட எட்ஜே பார்த்தீங்கன்னா 26,200 மார்க்கெட்டும் 26,300 தான் இருந்தது. அதாவது 26,300 காலோட ஹையும் 26,300 புட்டோட லோவும் மார்க்கெட்டில் இன்னைக்கு சேம். அதே மாதிரி பாட்டமில் பார்த்தீங்கன்னா 26,200 புட்டோட ஹையும் 26,200 காலோட லோவும் சேம். அப்போ எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி மார்க்கெட் டவுன் ஆனாலோ செகண்ட் ஹாஃப்ல மார்க்கெட் டவுன் ஆச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த புட் ஆப்ஷனும் நம்ம வந்து மார்னிங்கில் போட்ட ஹையை பிரேக் பண்ணல. ஆனால் கால் ஆப்ஷனோட லோவை மட்டும் பிரேக் பண்ணாங்க. அதாவது கால் ஆப்ஷனோட லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட்டோட லோவை பிரேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் செல்லர்ஸ் மார்க்கெட்டாக இருந்திருக்கும். அப்போ நாளைக்கு மார்க்கெட்டில் வந்துட்டு 26,250 என்ன மாதிரி இம்பாக்ட் கொடுக்குது அப்படிங்கிறது நேற்று சொன்ன மாதிரி தான். 26,250 பேஸ் பண்ணி நமக்கு மார்க்கெட் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் இருக்க போகுது அடுத்த வர்த்தகமும். அதனால் நீங்கள் என்னென்ன கவனிச்சிங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.